அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வச்சு இன்றைக்கி அஞ்சா நாள், அஞ்சு நாளில் விநாயகர் கரைக்கிறோம். இன்றைக்கி வந்து சிறப்பு பூஜை பண்ணி இன்றைக்கி விநாயகர் கரைக்கிறதா இருக்கும். எல்லா மக்களுக்கும் விநாயகரோட அருள் ஆசையும் கண்டிப்பாக சேரும். மக்கள் வந்து வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகரை வணங்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். தடைகள் அகலும். விநாயகர் வினை தீர்ப்பவர், பாவங்கள் போக்குபவர். என்னென்னா பல தோஷங்கள் நீங்கும். விநாயகர் அருளால் திருமணம் நடக்காத ஒரு குழந்தைகளுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை விநாயகரை வந்து தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டு வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக சீக்கிரம் வந்து திருமண தடை அகலும். அதுபோல் விநாயகர் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சங்கடங்கள் தீர்க்கும் விநாயகர் சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அந்த அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் நெய் தீபம் போட்டு விநாயகரை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக சகல தோஷங்களும் விலகும், கஷ்டங்கள் விலகும், வறுமைகள் நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், சுபிட்சமான வாழ்வும் கிடைக்கும். மக்களுக்கு எல்லா அருளும் விநாயகரோட அருளால் குடும்பத்துக்கு நன்மை நடக்கும். அவரோட அருளும் ஆசையும் எப்பயும் கிடைக்கும். ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம். சித்தி கணபதி, முக்தி கணபதி, ஞான கணபதி, மங்கள கணபதி, ஸ்ரீ கற்பக கணபதி, மங்கள கணபதி, மங்கள வாழ்வு தந்து எங்களை வாழ வைக்கும் கணநாத பெருமானே போற்றி போற்றி. மூத்தோனே மூசிக வாகனனே போற்றி போற்றி. மூத்தோனே முதலோனே போற்றி போற்றி.
ஆறு.
இருக்கா? நீங்களே விட்டுறீங்களா?
ம் இல்லை வேண்டாம், நாங்களே
பிள்ளையார் ஆற்றுக்கு செல்கிறார் செல்கிறார் செல்கிறார்.
தூரமாக போயிடுங்க.
வாங்க வாங்க, அது வரைக்கும் போய்க்கலாம்.
இது நிறையா.
ம் வரட்டுமா? என்னங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.